அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் தஸ்தகீர் அவங்க வந்து ஒரு சகோதரருடைய ஒரு கேள்வியை போட்டிருக்கிறாங்க. அவங்க வந்து அவங்க குடும்பத்தினுடைய பஞ்சாயத்தை பேசுகிறாங்க. அவங்க மனைவி நடக்கக்கூடிய விதம், இந்த மாதிரி மனைவிகள் நடக்கிறாங்களே, இது சம்பந்தமாக மார்க்கம் என்ன சொல்லுது? நம்ம வேலை வெட்டி பார்த்துட்டு அழுத்து வீட்டுக்கு வர்றோம், வீட்டுக்கு வந்தால் வீடு வாசல் சுத்தம் இல்லாமல் இருக்குது, சுத்தம் பண்ண அப்படின்னு சொன்னால் ஏன் நீங்கள் சுத்தம் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி பேசுகிறாங்களே, போகிறாங்களே, வராங்களே, அதே மாதிரி எதுக்கெடுத்தாலும் அடுத்த வீட்டை உதாரணம் காட்டித்தானே பேசுகிறாங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரிய பஞ்சாயத்து இந்த மனைவி பஞ்சாயத்தாக தான் இருக்குது. அதிகமான இடங்கள்ல வரக்கூடிய பஞ்சாயத்து, நம்மளுக்கு பர்சனலாக வரக்கூடிய செய்திகள்லாம் நம்ம பார்க்கக்கூடிய நேரத்தில் எல்லாமே இந்த மனைவிகள் பஞ்சாயத்து தான் பெரிய பஞ்சாயத்தாக இருக்குது. ஆனால் உண்மையிலேயே வந்து இந்த பெண்களாகிய அவர்கள் வந்து ரொம்ப பயந்து கொள்ளணும், மறுமையை பயந்து கொள்ளணும், நரகத்தை பயந்து கொள்ளணும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒரு செய்தி சொல்றாங்க, நான் நரகத்துல வந்து அதிகமாக பெண்களை தான் பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. அப்ப அன்னைக்கு இருந்த அந்த சஹாபிய பெண்கள், நபி தோழியர்கள் கேட்குறாங்க, அந்த ஏன் இந்த எங்களை வந்து அதிகமாக நீங்க நரகத்துல பார்த்தியே, பெண்களாகி எங்களையே நீங்கள் அதிகமாக நரகத்துல பார்க்க வேண்டிய காரணம் என்ன, என்ன காரணத்திற்காக நாங்கள் நரகத்துக்கு போனோம்? ஏன்னா அவங்க அந்த நரகத்தை விட்டு தப்பிக்கணும் என்பதற்காக என்ன செய்யறாங்க கேட்குறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகான ஒரு செய்தியை சொல்றாங்க. பெண்கள் அதிகமாக நரகத்துக்கு போறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒண்ணு அதிகமா சபிக்கிறீங்க, இந்த கல்ச்சல போயிடுவான், பேதியில போயிடுவான், பிறண்டுருவான், உருண்டுருவான், பட்டு படசாவில போயிடுவான், இப்படிலாம் பேசுறாங்களா இல்லையா, இந்த நாசமா போயிடுவான் அப்படின்னு பேசக்கூடியது. ஆனா சில விதிவிலக்கா சில பெண்கள் இருக்கிறாங்க, அந்த நாசமத்து போயிடுவான் அப்படிம்பாங்க. அதாவது நாசமா போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அதாவது நாசமத்து போயிடுவான், நாசமா போயிடுவான்னு மற்றவர்கள்லாம் சொல்லக்கூடிய விதிவிலக்கா அட நல்லா இருந்துருவ திட்டுறது, இப்படி திட்டக்கூடியவங்களும் சிலர் இருக்கிறாங்க. இந்த மாதிரி சொல்லலாம், அட நாசமத்து போயிடுவேண்டா, நீ நாசமா போயிடாத அப்படின்னு அர்த்தம். ஆனா திட்டுறதுக்கு திட்டுற மாதிரியும் போயிடும். அப்படி செல்லக்கூடியவங்களும் என்ன செய்யறாங்க இருக்கிறாங்க, அட நல்லா இருந்துருவ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அட நாசமா போயிருவேன்னு சொல்றது பதிலா அட நல்லா இருந்துருவேண்டா, அவர் கோபத்துல சொன்னாலும் சரி நல்லா இருந்துட்டு போறானா அப்படின்னு போயிருமா இல்லையா? அதிகமா சபிக்கிறது. ஆனா சபிக்கிறதுனா கணவன்ல இருந்து மனைவி, அதாவது பிள்ளைகள்ல இருந்து சைட்டு மேனிக்கா பெண்கள் என்ன செய்யறாங்க அதிகமா சபிக்க, அடுத்த ஓடுனா இன்னும் கூடுதல் அப்படி போய்கிட்டு இருக்குது. இதன் காரணமாகவும் அவர்கள் நரகத்துல இருக்கிறார்கள் அப்படின்றாங்க. ரெண்டாவது சொல்லக்கூடிய நேரத்துல கணவனுக்கு நன்றி கெட்டதனமாக இருக்கிறார்கள். பொதுவாக வந்து பெண்கள் வந்து வீட்டுல வேலை பார்க்கல அப்படின்னு சொல்லலை, பெண்களும் அதிகமான வேலைகள் பார்க்கறாங்க, அதையும் நம்ம மறுக்கக்கூடாது. பெண்களை பொறுத்தளவு காலையில எழுந்திரிச்சதுலேருந்து டீ போடுறதுலேருந்து வீடு வாசல் கூட்டுறதுலேருந்து பாத்திரங்களை கழுவுறதுலேருந்து காலை சாப்பாடு செய்வதிலிருந்து அதுக்கப்புறம் பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புறதுலேருந்து அதுக்கப்புறம் துணிகள் எல்லாத்தையும் துவைக்கிறது, போறது வர்றது, அப்புறம் பகல் சாப்பாடு செய்வது, சாப்பிட்டு முடிச்சதை அதாவது கிளீன் பண்றது, போறது வர்றது, இந்த மாதிரி அவங்க கொஞ்ச நேரம் கூட ரெஸ்ட் இல்லாமல் அதிகமாக வேலை பார்க்குறாங்க. அப்படியும் சில வீடுகளில் பெண்கள் இருக்கிறாங்க. அந்த மாதிரியாக பெண்கள் அதிகமாக வேலை பார்க்குறாங்க அப்படின்னு தெரியக்கூடிய பெண்களாக இருந்தால் இந்த மாதிரியாக சில விஷயங்கள் நடக்கக்கூடிய நேரத்தில் கண்டு காணாமல் இருக்கிறது சிறந்தது.
கண்டிப்பா வந்து எரிச்சல் வரத்தான் செய்யும். நம்ம அழுத்து செலுத்தி வேலை பார்த்துட்டு டென்ஷன்ல வியாபாரம் இல்லாம ஒன்றும் இல்லாம சம்பளம் பத்தாம இல்லை சம்பளம் போடாம அல்லது வாங்கின கடனை கொடுத்துட்டு அப்படிலாம் வருவோம். அந்த மாதிரி அதே மாதிரி ஒரு சில பொருள்கள் வாங்கிட்டு வர சொல்லியிருப்பாங்க. நிறைய ட்ரிப் நம்ம வாங்கி கொடுத்துருப்போம். ஒரு தடவை மறந்துட்டு வந்தோம்னு வைங்க, ஆமா என்ன இப்படி எப்ப பார்த்தாலும் இப்படித்தானா அப்படி இப்படிலாம் பேசுவாங்க. இது பெண்களுடைய இயற்கையான ஒரு குணமாக இருக்கிறது. இதையும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கணவனுக்கு நன்றி கெட்டதனமாக நடக்கிறீர்கள், காலமெல்லாம் உங்களுக்கு நல்லது செய்துவிட்டு ஒரே ஒரு தடவை உங்களுக்கு நல்லது செய்யவில்லை என்றால் உன்னிடத்தில் நான் எதையும் காணவில்லை, எந்த ஒரு சுகத்தையும் காணவில்லை அப்படின்றாங்க. எந்த ஒரு இன்பத்தையும் நான் உன்ட்ட காணலையே, என்னத்தை பெரிய செஞ்சு கிழிச்சிட்டு அப்படின்னு பேசக்கூடிய பேச்சு வந்து பெண்களிடத்துல அதிகமாக இருக்குது. இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய பெண்களை தான் நான் என்ன செய்யறேன், அதிகமாக நரகத்துல பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த சஹாபிய பெண்மணிகள் வந்து இந்த அவங்களுக்கு முன்னாடி உள்ளவர்கள், அதில் பின்னாடி வரக்கூடிய ரசூலா எல்லாத்தையும் சேர்த்து சொல்றாங்க. பெண்கள்ல வந்து அதிகமானவர்கள் இப்படி இருக்காங்க, சபிக்கக்கூடியவர்களா இருக்கிறாங்க, கணவனுக்கு நன்றி மறந்தவர்களாக. கணவன் என்பவன், அதாவது இன்னும் சொல்ல போனா சில இடத்துல கணவன் வந்து பெண்களுக்கு அடிமையாவெல்லாம் இருக்கிறாங்க. இப்ப தாய் தகப்பனை பாக்குறதுல கொள்றதுல சம்பாரிச்சு எல்லாம் கொடுக்கறது பொண்டாட்டிக்கு தான். ஆனா கடைசியில பொண்டாட்டி நல்லவர் சொல்லுவாங்க, சொல்ல மாட்டாங்க. அது இதுல ரசூல்லா சொன்னதா ஒரு செய்தி சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, அது உங்கள யாரு சிறந்தவர் என்றால் உங்க மனைவி இடத்துல சிறந்தவர் அப்படின்ட்டு. இன்னைக்கு அந்த கேரண்டிலாம் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. என்னதான் நீ நல்லது செஞ்சாலும் நம்ம நல்லவங்கன்னு சொல்லக்கூடிய நம்மன்னு சொல்றதுனால நீங்க நம்மளை போட்டு இழுத்து விட்டுறாதீங்க நீங்க, சரியா? இது பொதுவாக நடக்கக்கூடிய விஷயங்களை சொல்றேன் நான். அப்போ வந்து அந்த பெண்களிடத்துல நல்லவர்கள் பேர் வாங்குறது அவ்வளவு சுலபமாக வாங்கிட முடியாது. ஆனா சில பேர் வந்து இந்த மாதிரிலாம் இருக்காங்களா இல்லையா, இவர்கள்லாம் நல்லவர்கள்னு சொன்னாதான் நம்ம நல்லவன் அப்படின்னு கிடையாது. அதை விளங்கிக்கிறணும். பெண்கள் நம்ம என்ன செய்ய வேண்டிய விஷயங்களை எல்லாம் சரியான முறையில செய்யறோம். அப்படி இருந்தாலும் அல்லாஹ்விடத்துல நம்ம நல்லவங்க தான். இவங்க சர்டிபிகேட் கொடுத்தா தான் அல்லாஹ் நமக்கு சர்டிபிகேட் கொடுப்பான் அப்படிங்கிற கருத்து இல்லை. பெண்களிடத்துல பெண்களை உங்களை நல்லவன்னு சொல்றாங்கன்னா நல்ல பெண்களாக இருந்தா சொல்லிடுவாங்க. மார்க்கத்தை அறிந்து, மார்க்கத்தை அல்லாவை அஞ்சி, நரகத்தை பயந்து கணவனுக்கு கட்டுப்படக்கூடிய பெண்கள் கணவனுடைய சிறு உதவியாக இருந்தாலும் அதற்கு நன்றி மறக்காம நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. எந்த அளவுக்கு நன்றி செலுத்துறதெல்லாம் ரசூலா சொல்றாங்க அப்படின்டா, ஒரு மனிதனுடைய காலில் இன்னொரு மனிதன் விழக்கூடாது. ரசூல்லா காலிலேயே வந்து சில சஹாபாக்கள் விழுவதற்கு வர்றாங்க. அப்ப ரசூலா தடுத்துடுறாங்க. என்னுடைய சமாதியில வந்து நீங்க வணங்குவீங்களா அப்படின்னு கேட்கறாங்க. சமாதிகள்ல வந்து சஜிதா செய்வீங்களா அப்படின்னு கேட்கறாங்க. செய்ய மாட்டோம். அப்ப என் காலில் விழக்கூடாது, எந்த மனிதனுடைய காலிலையும் எந்த மனிதனும் விழக்கூடாது. ஒருவேளை அப்படி விழுவதாக இருந்தால் கணவனுடைய காலில் மனைவியை விழ சொல்லியிருப்பேன், அதுவே நான் தடுத்திருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. கணவன் காலில் கூட மனைவி விழக்கூடாது. ஆனா அப்படி ஒரு வேலை தான் சொல்வதாக இருந்தால் இப்படி சொல்லியிருப்பேங்கிறாங்க. ஏன்னா இது எல்லா மக்களும் நம்பி இருக்கிறாங்க. நீங்க திருவள்ளுவர் வந்து ரசூலுல்லாஹ்க்கு முன்னாடி உள்ள ஆளு தானே, 2000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கதை தானே திருவள்ளுவருடைய கதை. அவர் கூட என்ன சொல்றாரு, தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதொழுவால் பெய்யன பெய்யும் மழை. கடவுளை வணங்காத ஒரு பொம்பளை புருஷனை வணங்கினா மழை பெய்யினா பெஞ்சிரும் அப்படி. கணவனை வந்து தொழக்கூடியவளா, தொழுதுன்னா வணங்குதுன்னு அர்த்தம். அந்த இடத்தை நம்ம தொழுகைங்கே கொண்டு வந்திருக்கிறோம். அப்ப இப்படி அந்த திருவள்ளுவரோட சொல்றாரு. ஆனா ரசூல் அதே அந்த இருக்கிறாங்க, எந்த மனிதனுடைய காலில் எந்த மனிதனும் விழக்கூடாது. ஒருவேளை விழுவதாக இருந்தால் கணவன் காலில் மனைவியை விழ சொல்லியிருப்பேன் அப்படின்னா என்ன, கணவனுக்கு பணிவிடை செய்யணும், கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும்.
கணவனுக்கு என்னது, கணவனுடைய மான மரியாதை விஷயங்கள்ல பொது இடங்கள்ல அப்படி பேசிடுறாங்க, நல்லவன் என் புருஷன் மாதிரி வருமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனா வீட்டுக்குள்ள வந்தோம்னா பெரிய பஞ்சாயத்து ஆகி போயிருது அப்படிங்கிற ஒரு கருத்தை என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. அதனால மனைவி என்பவள் கணவனுக்கு கட்டுப்பட்டவளாக, கணவன் மனைவியை பார்த்தா சிரிக்கக்கூடியவளாக, கணவன் வந்து என்னது தன்னுடைய எல்லா கவலையும் மறக்கணும். கணவனை பார்த்தவொன்னே சிரிக்கணும். அப்படி சிரிக்கிறாங்களான்னு இல்லை. கணவன் கஷ்டப்பட்டு வேர்த்து விறுவிறுத்து வேலை பார்த்துட்டு வருவான். ஒரு டம்ளர் தண்ணி அள்ளி கொடுப்பாங்களான்னு கொடுக்க மாட்டாங்க. வந்தது வராதமா, அது வாங்கிட்டு வந்தே, இது வாங்கிட்டு வந்தே, அதை செஞ்சு அதை செஞ்சு அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டு என்னது நம்மளை வந்து ஃபுல் டென்ஷன் ஆக்கிடுறாங்க. இதனாலதான் நீங்க பார்க்கலாம், நீங்க இந்த ஹார்ட் அட்டாக் இருக்கா இல்லையா, அதிகமா 90% ஆண்களுக்கு தான் வரும், பெண்களுக்கு வரவே வராது. அது ஏன்னு தெரியல. அது விஞ்ஞானிகள் அது சம்பந்தமா ஒரு சில விதி விலக்கா ஒரு சில பெண்களுக்கு வரலாம். ஆனா அதிகமா ஹார்ட் அட்டாக்ல மூத்தா போறது யாருன்னு பாருங்க, நீங்க ஆண்களா தான் இருப்பாங்க. ஏன்டா இந்த மாதிரியான டென்ஷன்கள், மனைவியினுடைய டென்ஷன், குடும்பத்தினுடைய டென்ஷன், வேலை டென்ஷன், இந்த மாதிரி பல டென்ஷன்கள்ல இது பெரிய டென்ஷனா இருக்குது. இப்படி எல்லாம் என்ன செய்யுது பல இடங்கள்ல நடக்குது. ஆனா மனைவி என்பவன் கணவனுக்கு கட்டுப்பட்டவளா இருக்கணும். வீடு வாசலை கூட்டுறது மனைவி தான் கூட்டணும் கிடையாது, கணவனும் கூட்டலாம். ஆனா கணவனுடைய நிலைமை அறிஞ்சு பேசணுமா இல்லையா? அல்லது நான் அப்புறம் கூட்டுறேன், கொஞ்சம் இதாக இருக்குது, டயர்டா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்ப அதையெல்லாம் என்ன செய்யணும், கவனத்துல ஒன்று ரெண்டு பேர் ஒத்து போனாதான் வாழ முடியும். பல இடங்கள்ல பெரிய பஞ்சாயத்து வந்து மனைவியின் மூலமாகத்தான் ஏற்படுகிறது. மனைவிகள் தான் ஆண்களுக்கு பெரிய என்னது தலைவலியா இருக்கிறாங்க. அதுக்காக எல்லாத்தையும் சொல்லல, நல்ல பெண்கள், அழகான பெண்கள், மார்க் அடிப்படையில கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய அந்த மாதிரி பெண்கள் இருக்கிறாங்க. செத்த நேரத்தில் விடுவிடுன்னு பேசினாலும் அதுக்கப்புறம் அது சாந்தமாக மாறக்கூடிய அப்படி பெண்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்புற டென்ஷன், அது ஒரு டென்ஷன், சாப்பாடு டென்ஷன், அதுபோல் இயற்கையாக அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இந்த மாதவிடாய் பிரச்சனைகள், இந்த மாதிரியான நேரங்களில் சில நேரங்களில் வந்து கடுகடுப்பா எரிஞ்சு விழுவாங்க. ஆனா அதை நம்ம என்ன செய்யக்கூடாது, பெரிய அளவுல கண்டுகொள்ளாமல், சரி அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு இது சரியில்லை, அவங்க நோயில் பிரச்சனையில இருக்கிறாங்க, அவங்களுக்கு நேரம் சரியில்லாம இருக்கும், நாள் சரியில்லாம இருக்குது போல அப்படிங்கிற அதுல நம்ம அப்படி போயிடலாம். ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து போகணும். ஆனா பெண்கள் இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். ஆண்களுடைய மன நிம்மதிக்கு பெண்கள் தான் காரணமா இருக்கணும். ஆனா மன நிம்மதி இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் பெண்கள் காரணமா இருக்கிறாங்க. குடும்பம் என்பது, தாம்பத்தியம் என்பது சந்தோஷமாக இருக்கிறது தான். வெறும் காசு பணம் மட்டும் இல்லை வாழ்க்கை. ரெண்டாவது, அடுத்த வீடோட ஒப்பிடவே கூடாது. ஒரு கணவன் அப்படி சொன்னா ஒத்துக்கிறீங்களா? அவன் பொண்டாட்டி பாரு எப்படி அழகா இருக்கிறா, அவனுக்கு எப்படி எத்தனை பிள்ளைய பெற்றிருக்கிறா அப்படின்னா ஒத்துக்குருவாங்களா? ஒத்துக்கிற மாட்டாங்க. அப்ப அப்படித்தானே அவன் அல்ல ஒவ்வொருத்தனுக்கு ரிஸ்க் கொடுக்கறது அப்படி. அல்ல சிலருக்கு அதிகமாக கொடுப்பான், கொஞ்சம் போயிட்டு வருவான், ஒரு மணி நேரம் தான் போயிட்டு வருவான், பலாயிரம் ரூபாய் சம்பாதிச்சு வந்துருவான். நம்ம விடிய விடிய வேலை வந்து சம்பாதிச்சாலும் 300 ரூபாய் கிடைக்காது. அப்படியும் இருக்கும். எல்லாத்துக்கும் அல்லாஹ் கொடுக்க மாட்டான். அப்படி அல்லாஹ் கொடுக்குறோம்னு சொல்லலை. நல்லவன் கெட்டவன் பார்த்தும் காசு பணம் கொடுக்க மாட்டான். நமக்கு என்ன கிடைக்குதோ அதை என்ன செய்யணும், அதை வச்சு திருப்தி அடைந்து கொள்ளணும். கணவனிடத்துல நன்றி உள்ளவர்களாக இருக்கணும். கணவனுக்கு என்ன செய்யணும், மதிக்கக்கூடியவர்களாக, கணவனை வந்து கணவன் கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக, அது மாதிரி கணவன் என்பவன் மனைவியை மதித்து அவருடைய தேவைகளை அறிந்து என்ன செய்யணும், செயல்படணும். அதாவது இந்த பெண்கள் வந்து இந்த ஆடம்பரத்திற்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அந்த இதெல்லாம் இது சம்பந்தமாக நம்ம விரிவாக ஒரு ஆடியோ ஒன்று பேசியிருக்கிறோம். அதாவது அலட்சியமாக இருக்கும் இஸ்லாமிய பெண்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்புல வந்து 36 நிமிஷம் ஒரு சில செய்திகள் நம்ம சொல்லியிருக்கிறோம். அதுகளில் பல சம்பவங்கள், பல செய்திகள், கணவனுக்கு எப்படியெல்லாம் கட்டுப்படணும், கணவனுடைய வருமானத்தில் எப்படியெல்லாம் வாழணும் அப்படிங்கிறது சம்பந்தமாகவும் கூடுதலான தகவல் அதில் இருக்கிறது. அதனால மனைவி பெண் என்பவள் கணவனை சார்ந்துதான் வளர்ற வரைக்கும் தாய் தகப்பனை சார்ந்து இருப்பாங்க. அதுக்கப்புறம் கணவனை சார்ந்தான் இருக்கணும். ஏன்னா கணவன் என்பவன் மனைவிக்கு என்னது ஒரு அடைக்கலமாக, அல்லாஹ்வுடைய அமானிதமாகத்தான் பெண்கள் ஒப்படைக்கப்படுறாங்க. அவனும் கவனமா பார்த்துக்கொள்ளணும் பெண்களை. பெண்களாக இருக்கக்கூடியவர்களும் கணவனுடைய நிம்மதி அறிந்து நிம்மதிக்காக, அவனுடைய மன அமைதிக்காக வாழ வேண்டும், பிள்ளைகளுடைய சந்தோஷத்திற்காக வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு செய்தி என்ன செய்யறோம், சகோதரர் தஸ்தகீர் அவர்களுக்கு ஒரு பதிவாக சொல்லிக் கொள்றோம்.